மைத்ரி ரணில் மற்றும் கோட்டாவை நீதியின் முன் நிறுத்துங்கள், கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை. சட்டவிரோத வாகன மோசடி விவகாரம், ரோகித அபேகுணவர்த்தனவின் புதல்வி தலைமறைவு. மஹிந்தானந்த நளின் பெர்னாண்டோவுக்கு பிணை. நிலந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை விதிக்க வலியுறுத்து. எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு, உயர் போலீஸ் அதிகாரி தலைமறைவு. யாழில் பெரும் சோகம், கால்பந்து விளையாடிய இளைஞனுக்கு நேர்ந்த கதி. இந்தோனேசிய கடலில் பயணிகள் கப்பலில் தீ விபத்து, ஐந்து பேர் உயிரிழப்பு, இருநூற்றி எண்பத்தி நான்கு பேர் மீட்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை நீதிமன்றில் நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கத்தோலிக்க மக்கள் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட எவரும் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் தண்டிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக கடமை தவறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மாநில புலனாய்வு சேவையின் முன்னாள் இயக்குநர் நிலந்த ஜெயவர்தனவை சேவையிலிருந்து நீக்கியதற்காக அவர் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் ஆறு ஆண்டுகளாக முன்வைத்து வரும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுமாறு ஜனாதிபதி ஐஜிபி மற்றும் சிஐடி இயக்குநர் ஜெனரலிடம் தான் வேண்டுகோள் விடுப்பதாக தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்த்தனவின் புதல்வி மெலனி அபேகுணவர்த்தன தலைமறைவாகியுள்ள நிலையில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். நேற்று முன்தினம் களுத்துறை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜஹத் விதானவின் புதல்வர் ரசிக விதான மோசடியாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் ஒன்றை தன் வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் ஒன்றை மோசடியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்து பயன்படுத்துவதாக குறிப்பிட்டே பாணந்துறை வலான மோசடி தடுப்பு போலீசார் அவரை கைது செய்திருந்தனர். எனினும் குறித்த வாகனம் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ரோகித அபேகுணவர்த்தனவின் புதல்வி மெலனி அபேகுணவர்த்தனவின் பேரில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் முதல் பதிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆதாரங்களையும் மெலனி அபேகுணவர்த்தனவிடம் இருந்து வாகனத்தை கொள்வனவு செய்து பணம் செலுத்திய சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான போலீசாரிடம் சமர்ப்பித்துள்ளார். எனினும் அரசியல் அழுத்தங்கள் காரணமாக ஜெகத் விதானவின் புதல்வர் ரசக விதானவுக்கு பிணை வழங்க போலீசார் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் அவர் தற்போதைக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக ரோகித அபேகுணவர்த்தனவின் புதல்வி மெலனி அபேகுணவர்த்தனவை போலீசார் தேடி வருகின்றனர். அவர் தற்போதைக்கு வஸ்கடுகமவையில் உள்ள அவரது சொந்த இல்லத்திலோ களுத்துறையில் உள்ள பெற்றோர் வீட்டிலோ இல்லை என்றும் மெலனியும் அவரது கணவரான தனுஷ் பிரியதர்சன ஆகிய இருவரும் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மிக விரைவில் இருவரும் கைது செய்யப்படலாம் என போலீசார் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிணை வழங்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சதோச ஊடாக பதினான்காயிரம் கேரம் மற்றும் தாம் பலகைகளை கொள்வனவு செய்தமை தொடர்பான மோசடி வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராட்சி ஆகியோருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அரசியல் ஆதாயம் பெறும் நோக்கில் விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்ததன் மூலம் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக குறித்த மூவருக்கும் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரத்ன பிரதிவாதிகள் மூவரையும் பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். எனினும் இந்த வழக்கின் பிரதிவாதிகளான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நலிந்த பெர்னாண்டோ ஆகியோருக்கு ஏற்கனவே சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் அடுத்த நீதிமன்ற திகதியில் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அரசு புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளரும் அண்மையில் போலீஸ் சேவையில் இருந்து நீக்கப்பட்டவருமான நிலந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு பேராயர் அலுவலக ஊடக பிரதானி ஜூட் கிருஷாந்த் அருட்தந்தை இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்தின் போது கடமை தவறிய குற்றச்சாட்டின் பேரில் நிலந்த சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். நிலந்தவிற்கு ஆயுள் தண்டனையை விடவும் மரண தண்டனையே பொருத்தமானது என்பது தமது நிலைப்பாடு என அருட்தந்தை ஜூட் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் மூன்று ஜனாதிபதிகள் நிலந்தவை ஏன் பணி நீக்கம் செய்யவில்லை என்று சந்தேகம் எழுந்ததாக தெரிவித்துள்ளார். குண்டு தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடும் என்ற தகவல் அறிந்திருந்த அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பதில் பாதுகாப்பு அமைச்சர் ஒருவரை கூட நியமிக்காது வெளிநாடு சென்றது சந்தேகத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குற்ற விசாரணை பிரிவில் இடம்பெற்றதாக கூறப்படும் ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் பெறுமதியான நிதி மோசடி தொடர்பாக குற்றப்பிரிவின் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரொகான் பிரேமரத்னவை கைது செய்ய லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விசேட சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. அவரது வீடு மற்றும் தங்கியிருந்த இடங்கள் பலவற்றிலும் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட போதும் அவர் ஏற்கனவே தலைமறைவாகிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வழக்கில் விசாரணைக்காக ஆணைக்குழு அவருக்கு அழைப்பு அனுப்பியிருந்த போதிலும் அவர் முன்னிலையாகாமல் தவிர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த மோசடி வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நைஜீரியாக்களை உள்ளடக்கிய நபர்கள் எட்டு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாகும். இவர்கள் கோட்டையில் நடைபெற்ற விசேட நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டதுடன் ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் நிதி அப்போது சட்டப்பூர்வமாக கைப்பற்றப்பட்டது. இந்நிதி குற்றப்பிரிவினால் நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்கப்படாமல் சந்தேக நபர்களிடம் திருப்பி வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறித்த சம்பவத்தின் போது குற்ற விசாரணை பிரிவு பிரதி போலீஸ் மா அதிபராக ரொகான் பிரேமரத்ன கடமையாற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்று காலை யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் பரதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர் ப ஜேகரன், மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்கத்தினர் மற்றும் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உயர் பாதுகாப்பு வணிகத்தில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்டோருக்கு தான் முன்னுரிமைப்படுத்தி விடுவிக்கப்பட்டதாக காணிகள் தொடர்பான விவரங்களை கையளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் ஜனாதிபதியூடாக குறித்த விவரங்கள் வழங்கப்பட்டு அவற்றை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளுக்காக முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்கத்தினர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலய காணிகள் விடுவிப்பு தொடர்பாக இன்று காலை சந்தித்து கலந்துரையாடி தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். கடந்த வாரம் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று அங்கு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்ததாகவும் அது தொடர்பான தொடர் நடவடிக்கையினுடைய ஒரு அங்கமாக இன்று மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து தங்களுடைய தேவைப்பாடுகளையும் அல்லது தங்களுடைய கோரிக்கைகளையும் முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த விடயம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய காணி விடுவிப்பு தொடர்பான விடயம் நாங்கள் ஏற்கனவே அதிமேதகு ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முப்பத் ஜனவரி மாதம் முப்பத்தொராம் தேதி வந்த கலந்துரையாடலிலே இந்த விடயங்கள் தொடர்பான தெளிவுபடுத்தலை வெளிப்படுத்தியிருந்தோம். அந்த வெளிப்படுத்தல் மூலம் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த உயர் பாதுகாப்பு வலய காணிகளாக முப்படை மற்றும் போலீசாரிடம் இருக்கின்ற காணிகளுடைய விவரங்கள் தொடர்பாகவும் அதனுடைய விடுவிக்கப்பட வேண்டிய தேவை விவரம் தொடர்பாகவும் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். அந்த கூட்டத்திலே யாழ்ப்பாணம் பலாலி வீதியினுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் பிரஸ்தாபிக்கப்பட்டு அந்த வீதியை மு முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடிருந்தோம்.
வலிவடக்கு காணி உரிமம் தொடர்பில் இலங்கை அரசால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட்டு மக்களின் காணி நிலங்கள் மக்களுக்குரியது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மனித உரிமை செயற்பாட்டாளரான ஜே ஜாட்சன் பிகிராடோ மெசிட்டோ தெரிவித்துள்ளார். இல்லையில் இதுவரை விடுவிக்கப்பட்ட நிலங்களும் சட்டபூர்வமாக மக்களுக்குரியதாக இல்லாது போகும் அபாயம் உள்ளதாக இன்று யாழ்ப்பாணி தனியார் விடுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் எச்சரித்துள்ளார்.
இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாக அதை கோல்பேஸில் வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஏறக்குறைய இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு ஒரு கவனஈர்ப்பை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் ஏக்கு போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது. இது காணியை விட்டே ஆகுவேன் என்ற ஒரு உறுதிமொழியோடு வந்த அரசு, ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேண்டும் என்று அப்போது அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு செயலகத்துக்கு கூட்டிச் சென்றிருந்தார்கள். அங்கு அவர்கள் அங்கு போன போது அங்கு ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்திச்சு இருந்தோம். அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார். அதில் நாங்கள் பிரதானமாக வலி வடக்கில் இருந்து வந்தோம். வலி வடக்கில் இருந்து வந்தீங்கன்னா ஏதோ எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்கக்கூடாது. வலி வடக்கில் இருக்க காணி விடுவிக்க அப்போதுதான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார். அதாவது வலி வடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு. அப்போ இதுவரைக்கும் வலி வடக்கிலிருந்து நடந்த கவனஈர்ப்புகள், அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள், ஜனாதிபதி வருகையின் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவில் நாங்கள் அவர் எங்களுக்கு காண்பிக்கவும் இல்லை. அது தொடர்பாக அவர்கிட்ட இருக்கண்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படவில்லை. அதை இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு ரெண்டு மணிக்கு மணத்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார். அப்போது நாங்கள் முன் வச்சோம், வலிவடக்கு மக்களுடைய காணி இன்று வரைக்கும் வந்து வந்த அது ஜனாதிபதி எங்களுடைய என்ன யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி பல தடவை காணியை விடுவிக்கிறேன் என்று சொன்னார். இன்று வரைக்கும் அதனுடைய முயற்சிகள் இல்லை.
கடந்த மாதம் முப்பதாம் தேதி மட்டக்களப்பு ஆரியம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த தமது மூன்று வயது மகனின் இறப்புக்கு நீதி வேண்டும் என அவரின் தாயார் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தனது மகனின் இழப்புக்கான பண இழப்பீடுகள் வேண்டாம் என்றும் உரிய நீதியை வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். காவல்துறையினர் இந்த விபத்து தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சுன்னாகம் பகுதியில் உள்ள புடவையகத்தில் இடம்பெற்ற தீ விபத்தில் ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. குறித்த கடையில் வியாபாரம் நிறைவடைந்த பின்னர் பணியாளர் ஒருவர் கடையை பூட்டிவிட்டு வீடு சென்றுள்ளார். இந்த நிலையில் கடையில் சுவாமி படத்திற்கு ஏற்றிய தீபத்திலிருந்து தீப்பற்றி எரிந்து கடை நாசமாகியுள்ளது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் நாவாந்துறை செயின்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் உதைபந்தாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர் கோல்கம்பம் விழுந்து உயிரிழந்துள்ளார். நாவாந்துறை செயின்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று தினம் உதைப்பந்தாட்டம் விளையாடிய இளைஞர் மீது கோல்கம்பம் விழுந்துள்ளது. அதில் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வயது இருபத்தி ஒன்பது ஜுவராஜ் என்ற இளைஞரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் அலங்கார கந்தன் மகோற்சவம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் இம்மகோற்சவத்தினை முன்னிட்டு நல்லையம்பதி அலங்கார கந்தன் தேவஸ்தான வளாக சுற்றாடல் பகுதியில் பந்தல் நாட்டலும் செங்குத்தா பரம்பரை சார்ந்தவர்களுக்கான காளாஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. கருவறையில் வீற்றிருக்கும் அலங்கார வேலனுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணி சுபநேரத்தில் தேவஸ்தான பிரதம குரு வைகுந்த குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் நல்லையம்பதி அலங்கார கந்தன் தேவஸ்தான வளாக சுற்றாடல் பகுதியில் பந்தல் நாட்டி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாட்டு வண்டி மூலமாக சென்று செங்குத்தா பரம்பரை சார்ந்தவர்களுக்கான காளாஞ்சியும் மகோற்சவ நாளி நாளிதழினையும் வழங்கி வைத்தனர். இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இருபத்தைந்து நாட்கள் இடம்பெறும் மகோற்சவத்தில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கொடியிறக்கத்துடன் நிறைவடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் பயணிகள் கப்பலான ஹேம் பார்சிலோனா ஐந்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் அதிசயமாக உயிர் தப்பியுள்ளனர். இந்த பரிதாபமான சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அதிக புகைமூட்டத்துடன் தீ பரவிய போது பயணிகள் கடலுக்குள் குதித்து தங்களை உயிரோடு காப்பாற்ற முயற்சித்தனர். சிலர் பீதியடைந்த நிலையில் ஜாக்கெட்டுகள் அணிந்து கொண்டு கைபேசியில் அழைத்துச் சொல்லிய சோகமான காட்சிகள் வீடியோவாக சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. மீட்பு படைகளில் கடற்படை, தேசிய தேடல் மற்றும் மீட்பமைப்பு, கடலோர காவல்படை மற்றும் உள்ளூர் மீனவர்கள் ஆகியோர் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Wall Street Journal பத்திரிகை அதன் உரிமையாளர் ரூபர்ட் மெர்டோக் உள்ளிட்ட பலரை எதிர்த்து பத்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கான அவதூறு வழக்கொன்றை மியாமி கூட்டாட்சி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஜெப்ரி எப்ஸ்டீன் மற்றும் ட்ரம்ப் இடையேயான நெருக்கமான தொடர்பு குறித்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை கட்டுரையொன்றை வெளியிட்டதாகவும் அதில் எப்ஸ்டீனின் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ட்ரம்ப் கடிதம் ஒன்றை அனுப்பியதாகவும் அதில் நிர்வாண பெண்மணியின் படம் ஒன்றை வரைந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், ஒவ்வொரு நாளும் மற்றொரு ரகசியத்தை உணரட்டும் என்று எழுதியதாகவும் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அது என்னுடைய வார்த்தைகள் இல்லை, நான் பேசும் விதமும் இல்லை, நான் படங்களையும் வரைய மாட்டேன், இது தவறான அவதூறான பரப்புச் செய்தி என கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பத்திரிகையின் உரிமையாளர் உள்ளிட்ட பலரை எதிர்த்து பத்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கான இழப்பீடு கோரி மியாமி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம், அனைத்தையும் உறுதியான ஆதாரங்களுடன் தான் எழுதியுள்ளோம் என வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை கூறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம், அனைத்தையும் உறுதியான ஆதாரங்களுடன் தான் எதிர் இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம், அனைத்தையும் உறுதியான ஆதாரங்களுடன் தான் எழுதியுள்ளோம் என வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.